விஜய் வந்து தொடர்ச்சியாக ஐயா விஜய் வந்து தொடர்ச்சியாக அதிமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டு வர்றாரு.
நீங்க நீங்க எப்படி சொல்றீங்க? விஜய் வந்து சொல்றாரு பாஜக மட்டும் வளருன்னு சொல்றாரு, இதை எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க, அவரு வெளியில வந்து பொது வெளியில வந்து பார்த்தா தாங்க தெரியும். பொது வெளியிலே வரல. எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்தோட்டு எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல. நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல, எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல,
பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானேப்பா சொன்னேன்.
எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல. இதை வச்சே நாங்க என்ன செய்யுது? அவருக்கு ஒண்ணுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டா அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஹோட்டல்ல தெளிவுபடுத்தணும். மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும். இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்தியாச்சு. முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ். இது அவரு டிவியில பார்க்கல, தொலைக்காட்சியில் பார்க்கல, பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, மக்களை பார்க்கறதும் இல்லை, தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல, ஒண்ணுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும். புரியுதுங்களா? தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும். தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு.
தீய சக்தியை வீழ்த்துறதுக்கு தூய சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் TVK தான் மக்களோட ஒரே ஆப்ஷன். Otherwise no diversion.
நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல. இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ் மீட் காட்ட சொல்லுங்க, புரிஞ்சுக்கிட்டோம். நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில என்ன நடக்குன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டோம்.
சார், அதிமுக சார், அதிமுக வந்து தொடர்ச்சியா வந்து அவர் விமர்சிக்காம, பல மாதங்களா விமர்சிக்காம இப்ப சமீப நாட்களாக தான் வந்து விமர்சிக்க தொடங்கியிருக்காரு. திமுக தீய சக்தினும் அதிமுக ஊழல் சக்தின்றாரு. உங்களுடைய பதில் என்ன?
சார், ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியலையே. ஊழல் சக்தினா என்ன? யாரை குறிப்பிட்டு சொல்றாரு? நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர் தான் சொல்றீங்க. ஓ, தீய சக்தி ஊழல் சக்தி யாரை குறிப்பிட்டு சொல்றாரு?
இந்த விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும்.
குறிப்பிட்டு சொன்னா தான் நாங்கள் சொல்ல முடியும். எங்களெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது. மாண்பு அம்மா அவர்களை ஏத்துக்கிட்டார். ரோல் மாடல் அம்மா பேரை சொன்னார். சொன்னாரா இல்லையா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு. எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன். எப்படி ஊழல் சொல்ல முடியும்? யார் கூட வச்சிருக்கிறாரு? அவர் கூட அண்ணா திமுக இருந்து ஒருத்தர் வெளியில் போய் ஊழல் அந்த யாரு யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும், நான் பெயர் சொல்ல விரும்பல. தாவேக்காவில் போய் சேர்ந்திருக்காரு. அவர் ஊழல் குற்றச்சாட்டுல புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர். வந்தாரா இல்லையா? அப்ப யாரோட கூட்டணி வச்சிருக்காரு? ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னா அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு, ஒன்றும் பதில் இல்லாதெல்லாம் இல்லை. இது பொன்விழா கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. இன்னைக்கு முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க.
இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின், எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம TVK தான்ன்றதை மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. என்னுடைய அம்மா, அக்கா, தங்கைகள், அண்ணன், தம்பிகள் TVKக்கு ஓட்டு போடுறத ஏன் யாராலையும் தடுக்க முடியாது.
விஜய் விஜய் வந்து தொடர்ச்சியாக ஐயா விஜய் வந்து தொடர்ச்சியாக அதிமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டு வர்றாரு.
நீங்க சொல்றீங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க நீங்க இப்படி சொல்றீங்க, விஜய் வந்து சொல்றாரு பாஜக மற்றும் பலர்னு சொல்றாரு, எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க அவரு வெளியில வந்து பொது வெளியில வந்து பார்த்தா தாங்க தெரியும். பொது வெளியிலே வரல. எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்தோட்டு எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல. நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல, எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல,
பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானேப்பா சொன்னேன்.
எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல. இதை வச்சே நாங்க என்ன செய்யுது? அவருக்கு ஒண்ணுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஹோட்டல்ல தெளிவுபடுத்தணும். மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும். இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் eps தெளிவுபடுத்தியாச்சு. முதலமைச்சர் வேட்பாளர் eps. இது அவரு டிவியில பார்க்கல, தொலைக்காட்சியில் பார்க்கல, பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, மக்களை பார்க்கறதும் இல்லை, தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல, ஒண்ணுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும். புரிஞ்சுங்களா? தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும். தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு.
தீய சக்தியை வீழ்த்துறதுக்கு தூய சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் TVK தான் மக்களோட ஒரே ஆப்ஷன். Otherwise no diversion.
நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல. இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ் மீட் காட்ட சொல்லுங்க, புரிஞ்சுக்கிட்டோம். நாட்டில் நீங்களை போல இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில என்ன நடக்குன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டோம்.
சார், அதிமுக சார் அதிமுக வந்து தொடர்ச்சியா வந்து அவரு விமர்சிக்காம பல மாதங்களா விமர்சிக்காம இப்ப சமீப நாட்களாக தான் வந்து விமர்சிக்க தொடங்கியிருக்காரு. திமுக தீய சக்தினோ அதிமுக ஊழல் சக்தின்றாரு. உங்களுடைய பதில் என்ன?
சார், ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியலையே. ஊழல் சக்தின்னா என்ன? யாரை குறிப்பிட்டு சொல்றாரு? நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர் தான் சொல்றீங்க. ஓ, தீய சக்தி ஊழல் சக்தி யாரை குறிப்பிட்டு சொல்றாரு?
இந்த விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும்.
குறிப்பிட்டு சொன்னா தான் நாங்கள் சொல்ல முடியும். எங்களெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது. மாண்பு அம்மா அவர்களை ஏற்றுக்கிட்டார். ரோல் மாடல் அம்மா பேரை சொன்னார். சொன்னாரா இல்லையா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு. எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன். எப்படி ஊழல் சொல்ல முடியும்? யார் கூட வச்சிருக்கிறாரு? அவர் கூட அண்ணா திமுக ஒருத்தர் வெளியில் போய் ஊழல் அங்க யாரு யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும். நான் பெயர் சொல்ல விரும்பல. தாவேக்காவில் போய் சேர்ந்திருக்காரு. அவர் ஊழல் குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர். வந்தாரா இல்லையா? அப்ப யாரோட கூட்டணி வச்சிருக்காரு? ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னா அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு. ஒன்றும் பதில் இல்லாதெல்லாம் இல்லை. இது பொன்விழா கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. இன்னைக்கு முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க.
இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின், எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம TVK தான்ன்றது மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. என்னுடைய அம்மா, அக்கா, தங்கைகள், அண்ணன், தம்பிகள் TVKக்கு ஓட்டு போடுறத ஏன் யாராலையும் தடுக்க முடியாது.
விஜய் விஜய் வந்து தொடர்ச்சியாக ஐயா விஜய் வந்து தொடர்ச்சியாக அதிமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டு வர்றாரு.
நீங்க சொல்றீங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க நீங்க இப்படி சொல்றீங்க, விஜய் வந்து சொல்றாரு பாஜக மட்டும் பலர்னு சொல்றாரு, இது எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க, அவரு வெளியில வந்து பொது வெளியில வந்து பார்த்தா தாங்க தெரியும். பொது வெளியிலே வரல. எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்தோட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல. நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல.